நம்ம சிங்கிள் பசங்க எல்லாரும் சேர்ந்துட்டு மதுரவாயல் டு மதுரை ஒரு ட்ரிப் போகிறோம்.
என் அன்பு செல்லம் சாந்தினி போறாங்க.
எல்லாரும் நல்ல சமத்தான பையனுங்க, ஜூஸ் தான் குடிப்பாங்க.
Juice, only juice. நான் மட்டும் வீகன்.
இப்போதான் ஸ்டார்ட் பண்ணோம். பண்ண உடனே அந்த கூமாப்பட்டி பசிக்க ஆரம்பிச்சிச்சான்.
நான் நேர்மையான மனிதன்.
யார் நீ?
யாரு நீ?
நீ நேர்மையானது.
ஆமா, நான் வீகன். ஏய், நான் விளாட்டா பேசுறேன், ஏன்டா காமெடியா பேசுறேன்?
காதலியின் பெயரை உடைத்தார் சாந்தினி.
ஆக்சுவலி எனக்கு தெரியும், சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்ல.
ஆ
இதை வந்துட்டு இப்போ வந்து சாந்தினி உடச்சிட்டாங்க. பானிபூரி வாங்கி தரான், காளான் வாங்கி கொடுக்குறான்.
ஆமா, காளான் சூப் வாங்கி கொடுக்குறாப்புல, எல்லாம் கொடுக்குறாப்புல, கவிச்சு போட்டுருங்க. அப்படி ஏன்டா சிமிக்கிலி
யோ, என் பேர் ஜிம்மிகிலியா சிமிகிலியா? யோ,
இது வந்து உரங்காம்பட்டி திருவிழா, கூமாப்பட்டி வரக்கூடாது.
லவ் ஃபெயிலியரா? அப்படியே உறங்காமட்டி போயிட்டு கூமாப்பட்டி தண்ணியில முங்குங்க, தண்ணியை குடிங்க, காதல் சக்சஸ்.
ஆக்சுவலி ரொம்ப ஜாலியா இருக்கு.
தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னு சொல்லுங்க, முத முத நாங்க பசங்க எல்லாம் சேர்ந்து ட்ரிப் போறோம். இப்ப 4 பேர் இருக்காங்க, இன்னொருத்தர் வராரு, ஒரு என்ட்ரி வராரு, கேமியோ ரோல் வராரு,
ஆமா, அவரு வந்து கிளைமேக்ஸ் இல்ல இன்டர்வல்ல உள்ள வருவாரு.
வருவாரு வருவாரு.
நல்லா ஒரு காலத்துல ஒரு பொண்ணு கிடைக்கும் போது உச்சத்துல இருந்தேன்.
ஒரு காலத்துல
இல்ல மாப்பிள்ளை வீடியோ எடுக்கிறியா பாவியா, வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கு, என்ஜாய் பண்ணுங்க.
இல்ல இல்ல,
யாங்க, நான் உங்கள் நண்பன் FSTR Raavanaa Ram. நான் ரொம்ப நாளாக விளாக் ஒன்று போட வேலை இப்போ ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறோம். எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சிங்கிள் பசங்க எல்லாரும் சேர்ந்துட்டு மதுரவாயல் டு மதுரை ஒரு ட்ரிப் போகிறோம். எங்கே போகிறோம்னா, நம்ம ஊர் உரங்காம்பட்டியில் ஏலகாத்தம்மன் கோயில் திருவிழா வரப்போகுது. ரொம்ப சூப்பரான ஒரு வெள்ளூர் நாட்டிலே வந்து பெருமை மிக்க ஒரு திருவிழா. அந்த திருவிழா என் கூட யார் யாருக்கா பார்த்தீங்கன்னா, பின்னாடி பாருங்க, நம்மளோட பிரதர் இருக்காரு அப்பு ப்ரோ. அது பக்கத்தில் வந்து தமிழ், நம்மளோட சிங்கிள் பசங்க தமிழ் இருக்காரு. அது பக்கத்தில் வந்து கூமாப்பட்டி இருக்காரு. பேசுங்க.
ஏங்க கூமாப்பட்டி நாங்க தான் கூமாப்பட்டி.
அப்போ நாங்கள்
நீங்க உறங்காம்பட்டி ஏங்கன்னா நான் கூமாப்பட்டி நாங்க. ஏங்க தமிழ்நாடு நாங்க தாங்க. இப்ப மதுரை கலக்க போறோம், நீங்களே பாப்பீங்க, மிரட்டி விட்டுருவோம்.
அண்ட் என் கூட
என்ன
இப்போ இது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிமிக்கிலி.
எல்லாருக்கும் வணக்கம். சென்னை பையன் நானு. ரொம்ப நாள் கழிச்சு மதுரைக்கு போகிறோம். மதுரை வாயில் டு மதுரை நாளைக்கு கூட போகிறோம் சதுரை. Let's go.
Safe driver நான் பண்ணிட்டு இருக்கேன். என் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. எல்லாரும் நல்ல சமத்தான பையனுங்க, ஜூஸ் தான் குடிப்பாங்க.
Juice, only juice. நான் மட்டும் வீகன்.
என்னது என்னது?
வீகன், நான் மட்டும் வீகன்.
ஓகே போலாம். இப்போதான் ஸ்டார்ட் பண்ணோம். பண்ண உடனே அந்த கூமாப்பட்டி பசிக்க ஆரம்பிச்சிச்சான். டேய் என்ன சாப்பிட்ற நீ, என்ன சாப்பிட்ற நீ?
பால் பண்ணு பண்ணுனா நாங்க தான் பண்ணு.
போய் சொல். டேய் ஐயோ
பண்ணு மாதிரி
ஆனா உனக்கு கிடைக்க மாட்டேங்குது நல்ல பொண்ணு.
எனக்கு பொண்ணு கிடைக்கும், தங்கமான பொண்ணு. நவம்பர் 2ஆம் தேதி கூமாப்பட்டி வாங்க
எதுக்கு?
சோ அவர் பக்கத்துல பாருங்க, எங்க பிரதர் பாவம் அப்பு அப்பு ப்ரோ மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்களா?
சொல்றேன். அந்த மாப்பிள்ளை தமிழரசு இருக்காப்புல.
ஆமா, அப்படி தாங்க மாட்டிக்கிட்டு.
காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வந்து என்ன பண்ண போறோம்?
ஐயா அக்டோபர் 2 சொல்ல அவன். இங்க திருப்பியா, இங்க திருப்பி, இவருக்கு
நவம்பர் 2 உங்க என்ன மொழினா அக்டோபர்.
ஏய்
அக்டோபர் 2 வருது. ஏங்க நவம்பர் 2 எங்க உங்களுக்கு வந்து காந்தி ஜெயந்தி வருது?
அக்டோபர் 2 காந்தி வாடி முடிச்சு போ.
அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, நவம்பர் 2.
கடவுளே கடவுளே.
நவம்பர் 2 வந்து இவருடைய மேரேஜ் டேவாயா?
ஆமா மேரேஜ் தமிழக மக்களுக்கு அறிவிப்பு.
ஆக்சுவலி நான் ஏன் தெரியுமா நவம்பர் 2 வந்து மறக்காம இருக்கேன்? எங்க அப்பா பர்த்டே வந்து நவம்பர் 2, அதனால எனக்கு வந்து மறக்க முடியாது. அதாவது ஒரு டைம் சொன்னான், அதாவது நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன் நவம்பர் நவம்பர்னு சொல்லி.
உங்க நவம்பர் 2ஆ?
அப்பாவுக்கு பர்த்டே வந்து நவம்பர் 2.
எனக்கு நவம்பர் 6யா?
அப்படியா?
ஏய் நவம்பர் 21யா?
நவம்பர் 6 ஜிமிக்கிலி ஆயமே.
வாவ்,
நவம்பர் 6 எனக்கு, நவம்பர் 7 வந்து உலக நாயகன் கமல் சாருக்கு.
எங்க அப்பாவுக்கு வந்துட்டு மை ஹீரோக்கு வந்து நவம்பர் 2.
நவம்பர்ல பிறக்கிறவங்க கலர்
ஆமா.
நீ ஜோசியக்காரனா பேரு,
இருப்பான் மதியமா.
ஜோசியம்மா
எப்பா சொல்லுப்பா,
நீ ஜோசியம் பாரு.
ஏய் நான் சொல்லலப்பா,
இப்ப சொல்லுப்பா.
உனக்கு இந்த மைவசியம் கேரளா மந்திரம் எல்லாம் தெரியும்.
மக்கள் சொல்றாங்க. ஏய் எனக்கு எதுவுமே தெரியாது சாமி, நான் ஒரு நாத்திகவாதி, எனக்கு எதுவுமே தெரியாது.
என்னது?
நாத்தியவாதியில நாத்தச்சவாதி.
இந்த நேரம் பார்த்து என் அன்பு செல்லம் சாந்தினி போன் போடுறாங்க.
சாந்தமா கால் பண்றாங்க.
ஸ்பீக்கர் போடு, ஸ்பீக்கர் போடு.
ஹலோ சொல்லுமா செல்லம், இந்தா போடுறேம்மா, தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா.
போட்டிருக்கேன் பாரு.
வேற வேற பேசு, வேற கொல்லா போடு.
நான் என்ன சொல்ற?
இந்தா போடுறேம்மா, இருமா இந்த இருமா, நன்றிம்மா.
ஏய் என்ன பேசு, என்ன பேசு, பேசு.
பக்கத்தில் நான், ராவணன், சிமிக்கிளி, தமிழரசு எல்லாம் மதுரை போய்கிட்டு இருக்கோம் கோயிலுக்கு.
ஏய் கொல்லா,
ஜிமிக்கிட்டு போன கொடு.
சிமிக்கிளி
ஹலோ
ஹாய் செல்லம்,
ஹாய், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
சாப்பிட்டுட்டு இருக்கேன் திருநெல்வேலியில.
அப்படியா? இங்க உங்க வீட்டுக்காரர் அடங்கவே மாட்டாருமா,
ஏய் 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 என்னப்பா அப்படி சொல்ற?
ஏம்மா என்ன பண்றாரு?
என் செல்லத்தை வையாப்பா.
ரொம்ப அமுக்கலா பண்றாருமா உங்க வீட்டுக்காரு.
ஏய் நான் அப்படிலாம் பண்ணலப்பா.
நைட்டு 1 மணிக்கு பைபாஸ் ரோட்ல பழம் ஜூஸ் கேட்கற, நாங்க எங்க வாங்க முடியும்?
ஏய்
அவனுக்கு பழம் வேணுமா, ஜூஸ் வேணுமா, பால் பன் வேணுமா,
ஏய்
ஆ
இன்னொன்னு காளான் வேணுமா அவனுக்கு? காளான்.
ஏய் நான் எதுவுமே கேட்கலப்பா, நான் எதுவுமே கேட்கல.
ஏய், இது என்ன அவனா ஃபர்ஸ்ட் நைட் போறானா அவன்?
ஏய் என்னப்பா அப்படி கேட்க?
தெரியலையே.
ஏ சாந்தினி இல்ல, எனக்கு சந்தோஷமா சொல்றோம்.
செல்லக்குட்டி நான் அப்படிலாம் பண்ணலப்பா, நான் நேர்மையான மனிதன்.
யார் நீ?
யாரு நீ?
நீ நேர்மையானது.
ஆமா நான் வீகன்.
அப்ப
Fraud fraud
இல்ல
ஏங்க
fraud.
ஜிமிக்கிளி பயங்கரமா வாமா செல்லம் அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் என்னன்னு கேளு.
சொல்லுங்க.
ஏய்
ஏய்
எனக்கு அவதான்ப்பா என் செல்லம்.
ஏய் இல்ல இல்ல, அவன் வந்து நெத்தியில பொட்டு வச்சதுல இருந்தே ஒரு மாதிரி ஆயிருக்கான்.
அந்த அந்த
அவன் லவ் ப்ரோக்ராம் பண்றான். அப்போ
எங்களுக்கு அவனுக்கு லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். எங்க காதலை கெடுக்காங்கப்பா தெய்வமே.
நான் கெடுக்க மாட்டேன். உனக்கு சாந்தி தான், சாந்தினி எனக்கு, சாந்தினி உனக்கு தான்.
செருப்பு செருப்பு பறந்து வந்தா.
ஏ செருப்பு, ஏல செருப்பு அங்கிருந்து பறந்து வரும்.
எங்களுக்கெல்லாம் எங்க எங்க காதலை கெடுக்காங்க. பருப்பு வந்தாலும் சரி எது வந்தாலும் சரி நாங்க பருப்பா இருப்போம்.
ஏ பக்கத்துல பக்கத்துல தான் தூத்துக்குடி.
ஏய், அப்ப வாழ்க்கை
ஏய் நான் விளாட்டா பேசுறேன், ஏன்டா காமனா பேசுறா? டேய்
யார் அந்த
காதலியின் பெயரை உடைத்தார் சாந்தினி.
முடிஞ்சு. நான் கட் பண்ண மாட்டேன்.
பொண்ணு?
டேய் வெண்ணா
எனக்கும் தெரியும்
நான் கட் பண்ண மாட்டேன், நான் கட் பண்ண மாட்டேன்.
மாப்பிள்ளை செல்லக்குறா
அதான் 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 அதான். ஏங்க ஏங்க இந்த ஒரு டாபிக் போதுங்க. ஏங்க இது ஒண்ணு போதுங்க.
ஆக்சுவலி இப்போ என்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்கள் சாந்தியை கால் பண்ணி பேசியிருந்தோம். அப்போ சொன்னாங்க சாந்தி வந்துட்டு ஒரு உண்மையை உடச்சிட்டாங்க. கூமாப்பட்டி அவர்கள் காதல் வயப்பட்டார், காதலியின் பெயர். நான் இவனே கூமாப்பட்டி கண்டிப்பா போட மாட்டேன் உன்னோட லவ்வர் பேர் சொல்லி சாந்தி சொன்னால.
என் லவர் பேரு.
ஐயோ எத்தனை எங்க இங்க பாருங்க, வந்ததுல இருந்து வந்து பண்ணு வேணும், ஜூஸ் வேணும், கக்கா
என் பேரை சொல்லுங்க.
பால் வேணும், பால் வேணும்.
போகணும், சுச்சு போகணும். ஐயோ ஆக்சுவலி எனக்கு தெரியும், சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்ல.
அப்புறமா யாரும் அந்த பொண்ணு பேரு. ஆ
இதை வந்துட்டு இப்போ வந்து சாந்தினி உடச்சிட்டாங்க.
ஆமா, இல்ல வேடிக்கை ஒரு எனக்கு ஒரு வார்த்தை சொன்னியா, உங்க கூட தானே இருக்க மாப்பிள்ள மாப்பிள்ளன்ட்டு கேப்ல என்ன நான் வேலையை பாக்குற பத்தியா?
சாந்தினிக்கு இருக்கு வேடிக்கை.
உனக்காண்டி அவன் வந்துட்டு அது பேர் என்ன, பானிபூரி வாங்கி தரான், காளான் வாங்கி கொடுக்குறான்.
ம்.
ஆமா, காளான் சூப் வாங்கி கொடுக்குறாப்புல, எல்லாம் கொடுக்குறாப்புல, கவிச்சு போட்டுருங்க அப்படி சொல்லி ஏண்டா சிமிக்கிலி.
யோ, என் பேர் ஜிமிகிலியா சிமிகிலியா? யோ ஜிமிகிலியா சிமிகிலி சிமிகிலி பாவி.
ஆக்சுவலி
ஏங்க நல்லா இருக்குங்க வாழ்க்கை, என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.
கட் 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 பண்ணுங்க.
ஆமா
நண்பரோட சேர்ந்து ஒரு மாசம் ட்ரிப்பு போங்க. அப்படி மனசு கஷ்டமா இருக்கா, காதல் தோல்வியா, கூமாப்பட்டிக்கு வாங்க.
கூமாப்பட்டிக்கு வாங்க. கூமாப்பட்டியை விளம்பரம் பண்ணாத அவனை கொண்டு விடுவேன்.
டேய் டேய், இது வந்து உரங்காம்பட்டி திருவிழா, கூமாப்பட்டி வரக்கூடாது.
கூமாப்பட்டி வாங்க, தண்ணியில குளிங்க, காதல் சக்சஸ். லவ் ஃபெயிலியரா அப்படியே உறங்காம்பட்டி போயிட்டு கூமாப்பட்டி வாங்க, தண்ணியில முங்குங்க, தண்ணியை குடிங்க, காதல் சக்சஸ்.
ஆக்சுவலி ரொம்ப ஜாலியா இருக்கு.
தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னு சொல்லுங்க, முத முத நாங்க பசங்க எல்லாம் சேர்ந்து ட்ரிப் போறோம். இப்ப 4 பேர் இருக்காங்க, இன்னொருத்தர் வராரு, ஒரு என்ட்ரி வராரு, கேமியோ ரோல் வராரு,
ஆமா, அவரு வந்து கிளைமேக்ஸ் இல்ல இன்டர்வல்ல உள்ள வருவாரு.
வருவாரு வருவாரு,
மாஸ் என்று தான் அவர் எப்பவுமே கொடுப்பார்.
மாஸ் என்ட்ரி, ஐயோ அல்டிமேட் தான். சொல்ல மாட்டோம், நாங்க என்ட்ரி கொடுப்போம்.
என்ட்ரி கொடுப்போம்.
ஆமா கொடுங்க.
டேய் ஏன்டா அவனை மிரட்டுறீங்களாமே?
யாரு மிரட்ட, நாங்க மிரட்டுறோமா? அவன் தான் வந்துட்டு
ஆ
நான் என்ன சொன்னேன்?
கட்டு விரியான் பாம்பு கட்டி பிடிச்சி தூங்குன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன்.
ஏய், நான் எதுவுமே சொல்லல சார். செல்லம், நான் எதுவுமே சொல்லல.
என்னது?
கட்டு விரியான் பாம்பு கட்டி பிடிச்சி தூங்குன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன்.
ஏய், நான் அந்த மாதிரி கிடையாப்பா, நான் அப்புறாணி.
அவன் சீக்கிரட்டா மெயின்டைன் பண்றான், அவன் பர்சனல், நம்ம நோண்ட வேணாம், விட்டுரு.
ஆமா சூப்பர்.
சரி,
என் செல்லத்துக்கு இருக்கிற அறிவு உங்களுக்கு இல்லையாப்பா?
இல்ல இல்ல புரியல. இப்ப என்ன சாந்திர
இல்ல நீ இவ்வளவு பேசுறது ஃபுல்லா வீடியோ ரெக்கார்ட் ஆகினுக்குது, அது தெரியாத அவனும் பேசினுக்கிறான், நீயே பேசினுக்கிற.
எங்க ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு? ஆனா பாவியா குடுங்கடா ஃபர்ஸ்ட் போன. மோசமா நல்லா இருக்கீங்க. சீ, உங்கள்கிட்ட போய் ஏம்மா செல்ல புள்ள
செல்ல புள்ள, டேய் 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 டேய், இவன செல்ல புள்ளன்னு சொல்றான், செல்லன்னு சொல்றான், தங்கம்னு சொல்றான்.
தங்கம் நல்லபடியா சாப்பிட்டு தூங்கு, கை காலெல்லாம் வலிக்கும் டான்ஸ் ஆடும்போது, பார்த்து சூதானமாரு.
டேய் என்ன
தசராவா தசராவா?
ஹாஸ்பிட்டல் இருக்காப்புல,
ஜாலி.
நான்
பார்த்து அயோடோக்ஸ் ஆகி கை கால் வலிக்கும்.
நீ என்ன போய் தேய்ச்சி விடுறியா?
நான் எப்பயுமே செல்லத்துக்கு நான் தயார்.
ஐயோ ஐயோ
ஏய் செல்லம், பார்த்து பார்த்து சூதானமாடு, நல்லா சாப்பிடு, தூங்கு செல்லம். தங்கம் பார்த்து தங்கம்.
ஐயோ ஐயோ.
முருகா முருகா.
ஏய்
என்னங்க இது தங்கம் கிங்கம் என்னங்கிறாங்க, ஒன்றும் புரியலங்க எங்களுக்கு.
ஏய், எப்போ வீட்டுக்கு கூட்டி போனானோ அதுல இருந்து தங்கம் செல்லம் பட்டு அம்முனானா பட்டுனானா செல்லம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க.
இப்பெல்லாம் கிடையாது தெரியாது தங்கம், அப்படி கிடையாது, அவங்க வேற.
எனக்கு காண்டா வருது எனக்கு.
ஏய் அப்படிலாம் இல்லை தங்கம், சரிடா தங்கம், அப்புறம் கூப்பிடுறேன்.
இல்ல எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
பாய்டா தங்கம்.
ஒருவேளை மோதல் ஆரம்பிக்கும் காதல் மகளே இதுதானே ஐயா?
அதான மாப்பிள, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு.
சந்தோஷத்தை பாரு மூஞ்சில போயிட்டாயிட்டாப்லயே.
எனக்கெல்லாம் நல்லா ஒரு காலத்துல ஒரு பொண்ணு கிடைக்கும் போது உச்சத்துல இருந்தேன்.
ஒரு காலத்துல
இல்லையே மாப்பிள்ளை வீடியோ எடுத்தியா பாவியா, வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கு, என்ஜாய் பண்ணுங்க, சிமிக்கிளி மாதிரி என்ஜாய் பண்ணுங்க.
இல்ல இல்ல
அவ ஏதோ சொல்ல வந்தான், அது வந்து வீடியோ பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டான். சொல்லு இப்ப, சொல்லு இப்ப, உச்சத்துல இருந்தேன்.
சொல்லு, சும்மா சொல்லு, மனம் திறந்து பேசு.
என் வாழ்க்கையில எங்க மனுஷன் நல்லா வாழணும்னா வைராக்கியம் வேணுங்க, வேற எதுவும் கிடையாது.
நீ மோட்டிவேஷன்
அடுத்த வேற வழி கிடையாது.
என்ன லவ்ல வந்து பேச
வாயை கொடுத்து வம்ப வாங்கிருக்க. சிமிக்கிளி சொல்றதே டைம் இதா இருக்கு.
டேய் டேய் கூம்சே, ஏன் கூம்சு இப்படி பண்ற? ஸோ இப்போ என்ன ஃபுல்லா சாந்தினி செல்லம் இல்லம் பேசுற, என்ன கதை?
சிமிக்கிளி வேற இருக்கு தங்கச்சி.
லவ் பண்றியா?
இல்ல, எனக்கு வந்து சாந்தினி வந்து எனக்கு ஒரு குரு மாதிரி.
ஆ குரு குரு
அவங்க இல்லைன்னா நான் இல்ல.
ஏங்க, எந்த ஊர்ல குரு செல்லம் பார்த்து பாடுங்க, தைலம் தேய்ச்சி விடுறேன்.
இல்ல குரு தங்கம் தங்கம்
எந்த ஊர்ல எந்த குருக்கு சொல்லுவாங்க?
இது தைலம் சொல்றாங்க.
ஆ செல்லம் தங்கம் ஐடக்ஸு.
ஐடோஸ் தேய்ச்சோன்னு சொன்னேன். ஐடோஸ் தேய்ச்சுறது தப்பா?
இது
சரி நவம்பர் 2 வாங்க, கல்யாணம் பண்ணி சொல்றது.
நவம்பர் 2 எனக்கும் சாந்தினிக்கும் கல்யாணம்ப்பா.
ஐயோயோ கேட்டுக்குங்க, நவம்பர் 2.
ஆமா, கல்யாணம் வந்துருங்க. ஜாம் ஜாம் கொண்டாட்டம்.
ஜாம் ஜாம் கொண்டாட்டமா?
வரும்போது 7 பட்டுச்சேலை, அந்த 6 தட்டுல லட்டு.
லட்டா?
கல்யாணம் மண்டபத்துல நடத்தியா குளத்துல தண்ணியில வச்சு நடத்தியா?
அட பாவியா, இப்படியாடா கேப்பையா கேள்வி?
ஏய் அவன் வந்து அணி மூணு குளத்துல பண்ணலான்னு காட்டான்.
ஐயையோ ஏங்க, இது ரொம்ப சிக்கமான டீமா இருக்கு.
அந்த மாதிரிலாம் கிடையாது சாமி.
நான் ரொம்ப நல்ல பையன்.
நான்லாம்
நான் வந்து சின்ன பையன், ரொம்ப நல்ல பையன், எல்லாருமே தெரியும்.
யார் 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 என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
நான் ரொம்ப நல்ல பையன்.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
நான்லாம் ஹனிமூன்.
நான் ரொம்ப நல்ல பையன், சின்ன பையன்.
ஆஹா
ஆமாப்பா, ரொம்ப நல்ல பையன் இவருதான், கேட்டுக்கோங்க.
ஆமா ஆமா, நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் இல்லைங்க.
சிமிக்கிளி
சொல்லுப்பா.
சொல்லு சொல்லு சொல்லு.
சிமிக்கிளி நல்ல பையன். ஆனா எனக்கு எதுவுமே எந்த கெட்ட பழக்கமும் என்னைய போய் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, கஷ்டமா இருக்கு.
ஆமா அவனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இல்ல.
ஏங்க ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எந்த பழக்கமும் இல்லாத நம்பக்கூடாது. கெட்ட பழக்கம் இருக்கிற கூட நம்பிடலாம். இதை எதுவுமே தெரியாத நான் அப்பாவி அப்பாவின்றவங்களா அட
இல்ல இல்ல
அவனை நம்ப விடுவேன்.
பாவின்ற அளவுக்கு பண்ணுவாங்க.
இல்ல உண்மையிலே வந்து தங்கப்பாண்டி எந்த கெட்டதும் கிடையாது. நம்ம எல்லாம் தலைவாணி வந்து தலையில வைப்போம், அவன் மட்டும் உதட்டுக்கு உள்ள வைப்பான்.
அந்த வச்சா எதுக்கு
ஆமா ஆமா. எதுக்கா
ஆமா ஆமான்ட்டு அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்ட?
ஆமா தானே?
எதுக்கு தலைவலிக்கு வைக்கிறது?
தலைவாணி வந்து உதட்டுக்கு வைப்பான், குளிர்
புளிய ஊத்தடுப்பா.
புளியோட யாருக்கு?
உதடு. அது மட்டும் இல்லாம அடிக்கடி அடிக்கடி வந்து உனக்கு வந்து அது பேர் என்னப்பா, பானிபூரி பிடிக்கும், காளான் பிடிக்கும், ரொம்ப
ஆமா
ஏன்னா வீகன்
அடிக்கடி சாப்பிடுவான்.
நான் எனக்கு எதுவுமே பிடிக்காது.
ஏன்னா
நான் வீகன் பாருங்க, சைவ பிள்ளை.
ஆமா
நான் சைவ கறிமீனே சாப்பிட மாட்டேன், பச்சை பிள்ளை என்ன சொல்லாங்க.
ஆமா, அது அது ஒரு விஷயத்த நம்ம சொல்லலாம்.
அவன் அவன் கறிமீன் சாப்பிட மாட்டான், அவனுக்கு இலை தான் ரொம்ப பிடிக்கும்.
அது பிடிக்காது, வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டாப்ல.
எந்த
இலைய காய வச்சு சாப்பிடுவான்.
அது இல்லை, உண்மையில ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் பார்த்த வரைக்கும் அவர் வந்து கறி மீன் முட்டை கவுச்சி எதுவும் சாப்பிட மாட்டார்.
ஏப்பா எனக்கு எதுவுமே கிடையாது சாமி. கறி மீன் முட்டை சாப்பிடுவேன். கவச்ச கிடையாது,
அதிலே பூண்டு வெங்காயம் இருந்தால் அந்த குழம்பே சாப்பிட மாட்டாப்புல.
எனக்கு தேவையே கிடையாது.
இல்லை ரொம்ப தங்கமான மனுஷன் கூமாப்பட்டி, எந்த கெட்ட பழக்கமே இல்லை.
ஆமா, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நீதி நேயம் கொண்ட மா மனிதன்.
அப் அப் அப்
இன்னும் அவன் மூக்குள்ள வச்சிருக்கிற கேமரா.
அந்த பாவியா வீடியோவே கேட்டு
இப்ப நேரம் மூக்கு கிட்டே வச்சா பேசுறேன் நானு.
என் சாந்தினி வீடியோ வருது.
ஐயோ கை வலிக்குது இப்படியா?
நேரமா நீ சாந்தினி போன் போடுவாளா?
நான் எதுக்கு எதாச்சும் பார்த்தேன்னா அப்போதான் மூக்குள்ள வச்சிருக்கா போல பிரேம.
பேசிக்கிட்டு இருக்கும்போது சாந்தினி போன் போட்டா இதுதான் நேரம்.
இரு
டைம் பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இப்போ திருச்சி கிட்ட வந்துட்டோம், திருச்சி சமயபுரம் கிட்ட வந்துட்டோம். பின்னாடி வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு பாடி சோடா ஆக்கிட்டான். அங்கே பின்னாடி அவனை பாருங்களேன், அவனை காட்டுங்க. வாயில கொசு ஓடுதியா? ஈ அது.
ஏ கூமா
இவர் தான் வந்து எப்படின்னா போகிறோம், பதற விடுறோம், சிதற விடுறோம் சொன்னாங்க.
Hi,
Good morning.
உயிர் ஒரு தந்தா பாரு.
good morning. Chennai வந்துட்டோம் திரும்பவும்.
காலை வணக்கம்.
ஏ சென்னை வந்துட்டோம்டா.
என்னவா
சென்னை வந்துட்டோம், சென்னையுமே வந்துட்டோம்.
இப்போ கண்ணெல்லாம் சொக்குதுப்பா, கையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குப்பா. நீங்களே தூங்கணும்.
டயர்டு, வண்டி ஓட்டார்ல டயர்டு.
ஆமாம்மா, கூமாப்பட்டி தான் ஃபுல்லாக வண்டி ஓட்டினாரு, வாயில வண்டி ஓட்டினாரு. ஏ ஏ ஸ்லோ போ, ஸ்லோ போ, ஏ பிரேக் போடாத, பிரேக் போடாத, ஏ சவுண்டை கம்மி பண்ணு.
அவன் என்ன தெரியுமா ஓட்டினா வண்டியை, நான் சொல்றேன் பேர்.
அப்படி இல்லையா, பஸ்ல போகும்போது வாங்கின அடி பயம், அதனால வண்டி கொஞ்சம் கூட போயிட்டா கூட வேணாம் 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 அப்படின்னு பயத்துல இருக்காப்ல.
ஆமா
ஸோ எஸ், இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே வந்து இன்னும் ஒரு 1.5 ஹவர்ஸில் வந்து நம்ம மதுரை ரீச் ஆயிடுவோம்.
ஆமா.
மதுரை ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கே ஒருத்தர் வந்திருக்காரு. அந்த அவரையும் கூப்பிட்டு பின்னாடி தூக்கி உட்கார வச்சு நம்ம மீட் போக போகிறோம். கோயில் ஃபங்க்ஷன் வந்து 9 மணி ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸோ அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் பிளாக்ல பார்க்கலாம். பாய். ஃபைனலி நம்மளோட ஊரான உரங்காம்பட்டிக்கு வந்தாச்சு. Good morning.
Good morning பா.
காலை வணக்கம்.
நம்ம காரம் எனக்கு இது.